வாங்க சார், வாங்க சார், கூட்டணி சார், தமிழ்நாட்டுல கூட்டணி, டெல்லியில இருந்து ஆட்சி சார். வாங்க சார், வாங்க.
ஆமா சார், அடிமைக்கு ஆள் குறைவு சார்.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
தமிழ்நாடு போலீஸ்க்கு ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான் நான் கொடுக்குறேன். இது என்னோட கடைசி வீடியோ கூட இருக்கலாம். இதுக்கப்புறம் நான் வந்து உயிரோட இருப்பேனா இருக்க மாட்டேனா எனக்கே தெரியல.
சரி, யாம் இருக்க பயமேன். இப்பொழுது உன் விழா எலும்பை நான் சிறப்பிக்கிறேன்.
வானவில் இல்லன்னு ப்ரூவ் பண்ணோம்ல, வானவில் இல்லன்னு ப்ரூவ் பண்ணோம்ல. உன் வீட்ல இருந்து யாருன்னா அனுப்புறியா? உன் வீட்ல இருந்து யாருன்னா அனுப்புறா? டேய், உன் வீட்ல இருந்து யாருன்னா அனுப்புறா?
மாப்ள, இங்க வச்சு அடிச்சா பத்தாதுடா, நம்ம பேட்டையில வச்சு அடிக்கணும்டா. பேட்டைக்கா? அம்மா அம்மா அம்மா.
ரொம்ப அனுபவம் வாய்ந்தவர் வந்து எங்க கட்சியில இணைஞ்சிருக்காரு. எங்களுக்கு வந்து ஒரு யானை பலம் வந்து எங்களுக்கு சேர்க்குது.
ஒருவேளை அவர் கும்கி யானையாக மாற்றப்பட்டிருக்கலாம்.
ஒரு கிறிஸ்டின் ஃபாதரா இருந்துகிட்டு நீங்க விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கான காரணம் என்ன?
மதவரி கிடையாது, சகோதர பாசங்க.
இதே பாஜக சொன்னா சகோதர பாசம் இல்ல, நீங்க சொன்னா சகோதர பாசம்.
என்ன சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
Excuse me.
அது ஒண்ணும் இல்ல மாப்பிள, தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிடுச்சு.
தனியாவா? சிவா,
எவ்வளவு அடிச்சாலும் தாங்க முடியல. இது அடிக்க நீயே வரியா? என்னது பிஸியா இருக்கியா? சரி, நான் அடிச்சு அமுச்சு விடுறேன், நீ பாத்துக்கோ.
ஆமா, அதே தற்குறி தான். நீங்க எதிர்பார்க்கறது எல்லாமே நடக்கும்.
மஜா ஆகையா.
யாராவது தற்குறி மாட்டினாங்களான்னு கேக்குறாரு. மாட்டிக்கிட்டாரு.
யார இவர்
எங்க அண்ணன்.
தற்குறின்னா என்ன?
பிளாஸ்ட் பிளாஸ்ட் பாத்தீங்களா? சரி, இதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு?
நாங்களும் தற்குறி.
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது.
அதிமுக வந்துட்டு bjp உடன் தாலி கட்டி வாழ்ந்துருக்கிறாங்க, விருப்பம் இல்லாமன்னு சொல்றீங்க. தாலி கட்டிக்கிறது மட்டும் தான் அதிமுக. ஆனா ஃபர்ஸ்ட் நைட்டு விஜய் கூட தான்.
சார் ரொம்ப போடாது சார், எனக்கு கூச்சமா இருக்கு.
அரசியல் சாக்கடை.
நீங்க சாக்கடை.
வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இடிச்சோன கிருன்னு சுத்துற இல்ல, அப்பவே தெரிஞ்சது உன் வெயிட் என்ன.
நான் வந்து ஊழலற்ற மதசார்பற்ற ஜனநாயகத்தை உருவாக்குறது என் கொள்கை. அடிச்சு சொல்றேன்.
கிழிச்சிங்க.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
என்னது
என்ன கூட்டணி? மண்ணாங்கட்டி கூட்டணி. இப்ப என்ன அதிமுக பாஜக ஒன்னா இருக்கிறாங்க.
கன்ஃபார்ம்.
எலெக்ஷன் கிட்ட என்ன பண்ண போறாங்க? அதிமுக பாஜக கழட்டி விட போறாங்க. அதிமுக வெளியே வந்து நாங்க பாஜக உறவை முடிச்சிட்டோம், நாங்க தனியா நிக்கிறோம்னு சொல்லிட்டு விஜய் கூட சேர போறாங்க.
அதான் நான் யாரும் தெரிஞ்சு போச்சு இல்ல, அப்புறம் நான் மறுபடியும் லுக்கு லூசுல விடு.
அதுல சில சில்லறைங்க விலை கொடுத்து வாங்க போறாங்க. அதுல ஒருத்தர் தான்.
என்னடா தெரிஞ்சு போச்சா? ஐயோ சொல்லிடாதயா.
மகளிர்களுக்கு 1000 ரூபாய், கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு 1000 ரூபாய், இலவச பேருந்து, மருத்துவ காப்பீடு திட்டம், குழந்தைகளுக்கு சைக்கிள், காலை உணவு, மதிய உணவு. திராவிட கட்சிகள், திராவிட மாடல் ஆட்சி எல்லாமே பார்க்கும்போது தமிழகம் இந்தியாவில் சிறந்து விளங்குது. இங்க எல்லாமே சரியா இருக்கும்போது என்ன புடுங்க வந்தாரு விஜய்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
சரி, ஃபீல் பண்ணாத.
அவர் ஏன்ட்ட கேட்டுதான் கட்சி ஆரம்பிச்சாரு, ஏன்ட்ட கேட்டாங்க கட்சி ஆரம்பிச்சாரு.
bjp கேட்டு, bjp கேட்டு
ரொம்ப வாடுறானே.
இனி உள்ள காலங்கள்ல மதத்தை வச்சு நசுக்க வராங்க. இந்துத்துவா தான், RSS தான், bjp தான் தமிழகத்துல ஏறி மிதிச்சு உட்கார போறாங்க.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
அடுத்த 31ல இன்னும் ஏறிடுவாங்க.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லிட்ட பிறகு நமக்கு சாதி மதம் அடையாளம் இருக்க கூடாது சொல்றதானே விஜய்.
கிடையாது. என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
விஜய்க்கு அறிவு இல்லையா, புத்தி இல்லையா?
அப்போஸ்
ஏங்க அவர் இப்பதான் பான் பேபிங்க. கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம், அது ஒரு வருஷம் குழந்தை தான்.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
விரண்டி தப்பு சொல்லுங்க.
அந்த மூஞ்சாவது நல்லா இருக்குமா? பாக்கலாம்.
தமிழக முதல்வரை முதல்வர் தான் கூப்பிடணுமே தவிர இந்த காரணத்துக்கு கொண்டு அங்கிள் கூப்பிட கூடாது. தன் பொண்டாட்டிக்கு துரோகம் செய்யறவன், தான் வீட்டுக்கு 2 மணிக்கு வந்து ஒரு நடிகை கூப்பிட்டு கூத்தடிக்கிறவன் அவன் தான் சொல்லுவான் இன்னொருத்தரை பார்த்தா uncle.
I think you are a man of destiny.
நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க, நல்ல குடும்பத்துல அப்படி பேச மாட்டான்.
நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
என்ன நீங்க இதெல்லாம் நீங்க குற்றப்படுத்தாதீங்க தயவுசெய்து.
ஒரு கிறிஸ்டின் ஃபாதரா இருந்துகிட்டு நீங்க விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கான காரணம் என்ன?
முதல் சிஎம் 2026 முதல் சிஎம் கிறிஸ்தவ சிஎம் தமிழ்நாடு அரசியல் வரலாறு.
வெக்கமா இல்ல உனக்கு? சோறு தானே திங்கிற, அறிவு கெட்டவன, மானம் கெட்ட.
கோடி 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 சிஎஸ்ஐல மாத்திரம் சொத்து இருக்கு. பல ஆயிரம் லட்சம் கோடிகள் இருக்கு சொத்துக்கள்.
எப்படி எப்படி
ஏன் சகலப்பாடி பால் தினகர்லாம் மௌனமா பண்றாங்க.
அம்மா தாயே பிச்சை போடுங்க. ஏ தம்பி பிச்சை போடுறான்.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி சகலப்பாடி பால் தினகர் போய் அவரை போய் பார்த்து வந்திருக்காங்க. எதுக்கு பார்த்தாங்க?
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
ஏங்க பாவம் பண்ணோம் ஃபாதர்ட்ட போய் பாவம் பண்ணி கேட்கலாம். ஃபாதரே பாவம்
நான் பண்ணலையே.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க
14 வழக்கு இருக்கு உங்க மேல.
ஏங்க வழக்கு வந்து ஏன் சகலப்பாடி ஒரே நாள் ஃபுல் லாக்டவுன்ல
அதெல்லாம் தெரியாது. ஆள் கடத்தல், கொலை மிரட்டல் எல்லா வழக்கும் உங்க மேல இருக்கு.
என்ன எங்க இருக்கு கொலை மிரட்டல்?
நான் பைத்தியக்காரன் உட்கார்ந்து நீங்க பேசுங்கிறதுக்கு.
மச்சான் யாரும் பார்க்கலல்ல?
இங்க இருக்கிற 100 பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
உங்கள்ட்ட கையெடுத்து கும்பிடுற ஒரு கோரிக்கை வைக்கிறேன், கேளுங்க தயவுசெய்துங்க. அரசியல்னா அரசியல் செய்யுங்க. இந்த புனிதமான உடையை போட்டுக்கிட்டு இப்படி ரத்த விஷம் போடாதீங்க.
இதுக்கு மேல நான் பொறுமையா இருக்க மாட்டேன். இதுக்கப்புறம் நான் ஒரு தீவிரவாதியாவோ இல்ல மாவோஸ்டாவோ மாறி உன்னை அழிச்சிடுவேன்.
இப்பெல்லாம் மூஞ்சிய பண்ணாத, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது.
மதவரி கிடையாது, சகோதர பாசங்க.
இதே பாஜக சொன்னா சகோதர பாசம் இல்ல, நீங்க சொன்ன சகோதர பாசம்.
டேய், நான் வயசு பசங்களோட நம்புவேன், ஆனா உன்ன மாதிரி வயசாகி வழுக்க உந்துற மட்டும் நம்ப மாட்டேன்டா. பேப்பர் வெட்டு தலையா.
அவங்க என்ன சொன்னாங்க? அவங்க என்ன சொன்னாங்க?
அவங்க இந்துத்துவ நாடா மாத்தணும், ஒரு இந்துதா வரணும், அது சகோதர பாசம்ன்றாங்க. இப்போ நீங்க சொல்றீங்க விஜய் ஒரு கிறிஸ்டின், நான் ஒரு கிறிஸ்டின், விஜய் வரணும், ஒரு கிறிஸ்துவ சகோதரன் வரணும்ன்றீங்க.
ஏம்மா, அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கேவலமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கேவலமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
நாங்க பண்ணல.
என் மதத்தை சார்ந்த விஜய் என் சகோதரன் முதல்ல சொன்னது அதுதான்.
நானா இருந்தா நாக்க புடுங்கி போட்டு செத்திருப்பேன்.
சித்திரவதையும் இருக்கு.
நீங்க ஏன் பயப்படுறீங்க?
எங்க காமராஜர் எங்க தாத்தா, அதுக்கப்புறம் எல்லாம் ஊழல் தான்.
காமராஜர்
எங்க தாத்தா. என்னது பாக்குறீங்க?
நாடாரா?
ஆவுன்னா பைபிள கல்ல கல்ல தூக்குதே. வந்துட்டாயா வந்துட்டாயா. என்னுடைய ராஜினாமா கடிதம். யாய் வேணும்? ஓகே
சூப்பர்.
7,30,000.
7,30,000 ஒரு தரம், 7,30,000 ரெண்டு தரம், 7,30,000 மூணு தரம்.
சாமி பாட்டு போற டைம்ல இந்த மாதிரி பாட்டெல்லாம் போடுறாங்க செட்டுக்காரங்க. மாமா ஆடு ஆடு நார்மலா பாட்டு ஆட முடியாது, ஃபுல் தமிழ்ல தான் ஆட முடியும்.
எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
எப்படி
ஒன்னும் தெரியாத மண்ணுக்குரிய எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குறீங்களே. எங்க தளபதிக்கு எல்லாமே தெரியும் அரசியலை பத்தி. அவரை முதலமைச்சரை போட்டா உங்களுக்கு என்ன? ஏய், உங்க நீங்க போட்ட ஓட்டை விட நாங்க தளபதிக்கு எவ்வளவு ஓட்டி. இப்ப இளைஞர்களை உயிரை கொடுக்க கூட தளபதிக்கு இருக்காங்க, உங்களுக்கு இருக்காங்களா? எடப்பாடி சின்னிக்கு இருக்காங்களா? என் தளபதி தங்க தளபதிக்கு இருக்கு. பார்த்தாலங்க.
வணக்கம். வெள்ளை வேஷ்டி சட்டை ரொம்ப அழகா இருக்கீங்க. ஏண்டா வெள்ளை வேட்டி சட்டைக்கு இப்படி ஒரு வணக்கமா? வணக்கம். வணக்கமா? நீங்க போற வணக்கத்தை பார்த்தா கண்ணு இருக்கட்டுப்பா. ஐயா நீ ரொம்ப படிச்சிருக்க போல இருக்க.
டிவிக்கு சப்போர்ட் பண்ணி தொடர்ந்து வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு இருக்க யூடியூபர் வாய்ஸ் ஆஃப் லிங்கேஷ் வந்து என்னோட வீடியோ போஸ்ட் பண்ணி என்ன எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ அவ்வளவு கேவலமா பேசியிருக்காரு. ஏன் தெரியுமா? நான் வந்து டிவிக்கு தலைவர் விஜய் அவர்களை வந்து விமர்சிக்கிறேன்.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
அதனால இவளை எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ அவ்வளவு கேவலமா பேசுங்கன்னு என்ன வந்து இவ ஒரு டேஷ், இவ அது மாதிரி பொண்ணு தான், இவ மூஞ்ச பாரு, இவ வாயை பாரு, நிறைய வேலை பார்த்திருப்பா, அது மாதிரி இடத்துல தான் இருக்காங்க. எவ்வளவு கொச்சையா பேச முடியுமோ அவ்வளவு கொச்சையா பேசியிருக்காரு.
இவன் தானே அவன் பாருங்கோ.
அவனே தாண்டி இவன்.
ஏன்னா அவனோட சுவாச காத்து கூட நம்ம மேல விழப்படாது. ஆத்துக்கு போய் தலை முழுகலாம் வாங்கோ. பாவி சண்டாளா காமாந்தகாரா.
நான் இதுக்கு ரிப்ளை வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த ரிப்ளை வீடியோல அவ்வளோ தைரியமா வந்து என்னை வந்து தேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இந்த தைரியம் யார் கொடுக்குறா? ஒரு பொண்ணு வந்து அரசியல் பத்தி பேசவே கூடாதா? அரசியல் பத்தி பேசினா இப்படிதான் நீங்க வந்து கேவலமா அட்டாக் பண்ணுவீங்களா? இதை தான் உங்களோட டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் வந்து சொல்லி கொடுத்திருக்காரா? ஒரு பொண்ணு வந்து அரசியல் பத்தி பேசவே கூடாதா? இதை தான் உங்களோட டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் வந்து சொல்லி கொடுத்திருக்காரா?
ஏய், என்ன குழம்பாகிற கோழி மாதிரி கழுத்தாட்டிக்கிட்டு இருக்க?
தமிழ்நாடு போலீஸ்க்கு ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான் நான் கொடுக்குறேன். இது என்னோட கடைசி வீடியோ கூட இருக்கலாம். இதுக்கப்புறம் நான் வந்து உயிரோட இருப்பேனா இருக்க மாட்டேனா எனக்கே தெரியல.
சரி, யாம் இருக்க பயமேன்.
அவ்வளோ அசிங்கமா இருக்கு, அவ்வளோ கஷ்டமா இருக்கு. தயவு செஞ்சு தமிழ்நாடு போலீஸ்க்கு ரிக்வஸ்ட் கொடுக்கறது ஒன்னே ஒண்ணு தான், யூடியூபர் வாய்ஸ் ஆஃப் லிங்கேஷ் வந்து அரெஸ்ட் பண்ணுங்க. எனக்கு என்ன ஆனாலும் இதுக்கு full to full responsible YouTuber voice of Lingesh மட்டும் தான்.
அப்போ இவரை வந்து என்ன வானவில்லுன்னு கூப்பிடுறாங்களா? அப்ப நான் இவரை பொட்டன்னு சொன்னா இவருக்கு கோவம் வராதுல? இவர் பொட்டை, இவர் பொட்டை, அப்ப பொட்டை லிங்கேஷ், பொட்டை லிங்கேஷ்.
சொம்பு தண்ணியை விட உன் சொல்லு ஜில்லுன்னு இருக்கு செல்ல.
பொட்டை லிங்கேஷ். நானே வீடியோ கூப்பிடுறாங்க.
வானவில்
சரி,
வானவில் பிரதர் வானவில்.
ஒன்னும் பிரச்சனை கிடையாதுங்க. என்ன வானவில்ன்றாங்க, அதனால இவர் வானவில்ன்றாரு. இவரை பொட்டை லிங்கேஷ்.
நானாப்பா வானவில்லா இருக்கிறேன்.
பொட்டை லிங்கேஷ்.
நானாப்பா வானவில்லா இருக்கிறேன்.
Correct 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 bro.
என்னப்பா சொல்ற?
வானவில் இல்லன்னு ப்ரூவ் பண்ணணும்ல, வானவில் இல்லன்னு ப்ரூவ் பண்ணணும்ல. உன் வீட்ல இருந்து யாருன்னா அனுப்புறியா? உன் வீட்ல இருந்து யாருன்னா அனுப்புறா? டேய், உன் வீட்ல இருந்து யாருன்னா அனுப்புறா? வானவில் இல்ல.
என்ன பேச வரேன்?
இனிமேல் இந்த ஏரியால உன்னை பார்த்த கொன்றுவ கொன்னு.
அப்படியே வரும்போது அவன் கேக்குறான், என்ன சார் சட்டையில இருக்கிற போட்டோ எப்ப மாத்து?
ஆமாப்பா, செம்ம கேள்வியோ. என்ன அது எந்த கட்சிக்கு வந்துக்கிற நீ?
சட்டையில இருக்கிற போட்டோ மாத்தல சார், நீங்க இன்னும் ஜெயலலிதா போட்டோவே இருக்குன்னு உன்ன அவரு சூப்பரா பதில் சொல்றேன்னு நினைச்சீங்கன்னா தெரியுமா சொன்னாரு, வந்த ஃபர்ஸ்ட் நாளே மாத்தினா நீங்க தப்பா பேசுவீங்க, அதனால இன்னொரு நாள்
செங்கோட்டையன் பாக்கெட்ல விஜய் போட்டோ வைக்கணும்.
தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளா, தெலுங்கானால கூட வந்துக்கிறாங்க மாநாடு, செகண்ட் மாநாடு. எல்லாருக்கும் விஜய்க்கு தான் போடுவாங்க. என்னங்க இது? தமிழ்நாட்டுக்கு தான் வரோங்க, அது கன்ஃபார்ம் வரோங்க. 2026 பாருங்க, வருங்க வருங்க. அது கள்ள ஓட்டால இல்ல, நிஜ ஓட்டா வருங்க. தளபதி தாங்க ஃபர்ஸ்ட் சிஎம்ஏ. ஆமாங்க, அவனுங்களா ஒரு தற்கூரிங்க. வந்தானுங்க, உட்காந்தானுங்க, பேருக்குன்னு வாங்கிட்டு போயிட்டானுங்க. டாஸ்மாக்கே மூடல. நாங்க செய்வோங்க.
யாரா நீ? யாரு?
யார கேக்குறான்?
டேய் லூசு, உன்னதான் கேக்குறேன்.
அம்மையார் ஜெயலலிதா அவருடைய பெயர் சூட்டப்பட்ட இந்த பல்கலைக்கழகம், இதற்கு நாங்கள் எந்த பாகுபாடும் காட்டல. இன்னும் சொல்லணும்னா 2021க்கு பிறகு இந்த யூனிவர்சிட்டி இன்னும் செழுமையா வளர்த்திருக்கிறோம். இதுதான் நான் நிறுவ நினைக்கிற அரசியல் மாண்பு. இந்த அரசியல் மாண்பு நடுவில் இல்லாமல் போயிருந்தாலும் எதிர்காலத்தில் நிச்சயமாக எப்பவும் தொடரணும் என்று நான் விரும்புகிறேன்.
அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
வாங்க சார், வாங்க சார். கூட்டணி சார், தமிழ்நாட்டுல கூட்டணி, டெல்லியில இருந்து ஆட்சி சார். வாங்க சார், வாங்க.
ஆமா சார், அடிமைக்கு ஆள் குறையுது சார். ஆனா விடுந்த தலைவரே, இருக்கிறது தானே சொல்றேன்.
யாரு ஜிடி வசமா? வணக்கம், வாங்க வாங்க.
வணக்கம் வணக்கம்.
எப்பா கூட்டணிக்கு வந்திருக்காங்கப்பா.
எங்க யாரையுமே காணா.
ஹலோ, இங்க பாருப்பா, நான் தான் வாசன்.
நீ வாசன் இல்லடா, பாய்சன் ஓடல.
என்னப்பா வந்தது ஒருத்தா அதையும் எடுத்துட்டியே.
ஆமா, இவனுக்கு அப்படியே ஓட்டு போட்டு தள்ளிட்டாலும் இவனுக்கு அவன் வீட்டுல இருக்கிறாலே ஓட்டு போட மாட்டாங்க.
இல்லைங்க, நீங்க அதாவது நான் என்ன சொல்றேன், அதை விட்டுருங்க.
இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் பாருங்க, நீங்க எங்கேயோ போக போறீங்க.
என்ன சந்தோஷப்படுறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? ஏங்க
நீங்க சந்தோஷப்படுறது பிரச்சனை இல்லைங்க. இந்த உடை அணிஞ்சிட்டு சந்தோஷப்படாதீங்க.
ஏன் பண்ணக்கூடாது?
இந்த உடைக்கு ஒரு பெருமை இருக்குங்க.
To deal with these robes that priests wear for Mass. I mean, why not just a suit or a cassock? All these garments are actually trying to tell us something. First is the amice. This rectangular cloth represents the helmet of salvation and spiritual protection. Secondly is the alb. This white garment reminds us of our baptismal purity and also refers back to what Christ wore when he stood before Pilate. Next is the cincture. This cord, worn at the waist, reminds us of chastity to which we are all called and the readiness to serve. After this is the stole. This long strip symbolizes the yoke of Christ that we bear in dispensing the sacraments to those we serve. And finally, over everything, we wear the chasuble. The word chasuble means little house. And so as the outermost vestment, which covers over all, the chasuble symbolizes Christian charity, which should cover over all else. So here's the point. These vestments all convey some theological aspect of Christ that we believe. And by wearing them, we communicate visually that the priest is acting in persona Christi, that is, in the person of Christ, at the altar during Mass or when celebrating the sacraments. It's not by our own power that bread and wine become the body and blood of Christ or the other sacraments are effective, but by the power of Christ, who is high priest and King of Kings.
நல்லா மூச்சு முட்டை பேசுனீங்க, எல்லாரும் கை தட்டிட்டு கேவலப்படுத்திட்டு போயிட்டாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.